ஊத்துக்குள்ள இருந்து வர்றேங்க.
சரிங்க.
இந்த ஆடுக்கும் மாட்டுகளுக்கெல்லாம் கூட தயாரிக்கிறதுங்க.
சரிங்க.
ஊத்துக்குளியில் வந்து கடை இருக்குதுங்க.
சரிங்க.
அங்கெல்லாம் கடை வச்சிருக்கிறோம், வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. விளம்பரத்துக்காக வந்தங்க.
ம்.
இது வந்து மாட்டுக்கு கூடைங்க.
ம்.
மாட்டுக்கு கூட தீனி வைத்து தட்டு வச்சு தீனி வைக்கிற கூடைங்க.
ஆ. சரிங்க.
இந்த கூடை வந்து நானூறு ரூபாய்ங்க.
ம்.
பாருங்க எவ்வளவு பெருசா போட்டிருக்கிறோன்னு, இந்த மாதிரி எவ்வளவு சூப்பரா போட்டிருக்குன்னு பாருங்க.
ம்.
பாருங்க எவ்வளவு வடிமா போட்டிருக்கிற பாருங்க.
ம்.
பாருங்க அப்படியே ஆடாத அசராத கீழே எல்லாம் இறைக்காதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க.
சரிங்க. இது வந்து அதுலேயே சின்னதுங்களா?
இது இது வந்து ஆட்டு கூடைங்க.
சரிங்க.
இது வந்து இருநூறு ரூபாய்ங்க.
சரிங்க.
பாருங்க எப்படி போட்டிருக்கிறோம்னு.
இதில் ஆடுக்கு தீவனம் வைக்கிறேன்னா வச்சுக்கலாங்க.
ஆமாங்க, நல்லா சவுனா இருக்குங்க. ஆட்டுக்கெல்லாம் தீனி வச்சீங்கன்னா இப்படி கீழே வச்சுட்டீங்கன்னா அப்படியே பொட்டாடு சாப்பிட்டுக்குங்க, எந்த கீழே இறைக்காதுங்க.
ம். ம்.
அவ்வளவு மழை காலத்துக்கெல்லாம் நல்லா சூப்பரா இருக்குங்க.
ம்.
நீங்க எல்லாம் ஒரு பெரிய ஆடு இருந்தா ஒண்ணு திங்குங்க, குட்டி ஆடு இருந்தா ரெண்டு தான் திங்குங்க.
ம். சரிங்க.
ஏன்னா அது இடிச்சிட்டு இருக்குங்க.
ம்.
அதாவது இது வந்து ஆட்டு கூடைங்க.
ம்.
இந்த மாதிரி அந்த மாதிரி வேணாலும் கிடைக்குங்க, இந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க.
சரி, இதில் கைப்பிடி வச்ச மாதிரிங்களா?
இது ஆமா, இது கைவேடு வச்ச மாதிரிங்க.
ஆ.
அதுல கைப்பிடி வச்சிருக்கிறோங்க.
ம்.
இருந்தாலும் இந்த மாதிரி சில பேர் கேக்குறாங்க, அதனால இந்த மாதிரியும் போட்டுக்கிறது, இந்த மாதிரியும் கேட்பாங்க, அதனால இந்த மாதிரியும் போட்டுக்கிறதாங்க.
சரிங்க. ம். சரி சரிங்க.
ஏன்னா அவங்க எந்த மாதிரி கேக்குறாங்க அந்த மாதிரி கொடுக்குறதாங்க.
சரி சரி.
இப்ப அந்த அந்த பெரிய கடையா இருந்தா அது ஒண்ணு அதுக்கு சூப்பரா இருக்குங்க.
சரிங்க.
குட்டிகளுக்கெல்லாம் சூப்பரா இருக்குங்க.
ம்.
பாருங்க, அவன் குட்டி காட்டுங்க அப்படி சாப்பிடுற மாதிரி இருக்கு. ஆஹ் பாருங்க, அந்த மாதிரி அந்த ஆட்டு குட்டிக்கெல்லாம் சூப்பரா இருக்குங்க.
ம்.
ஆஹ் அப்படியே திங்கு தீனு திங்கிற மாதிரிங்க. ஆஹ் அவ்வளவு அருமையா இருக்குங்க.
ஆ. சரிங்க.
ஆமாங்க, நீங்க வேணுங்கிறவங்க வந்து கூப்பிடுங்க. நான் கொரியர் மூலியமா தர்றேன், தமிழ்நாடு முழுக்க தர்றேன், அதர் ஸ்டேட் வரைக்கும் தர்றேன்.
ம்.
ஏ ஒன்னு பார்சல் இருக்குது, மேட்டூர் சர்வீஸ் இருக்குது. பார்சல் போட்டு விட்டுருவோம். பார்சல் போடுறத வந்து எங்க வேலைங்க, பார்சல் ஃபாலோ பண்ணி எடுக்கிறது உங்க வேலைங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க கேட்டாலும் பார்சல் மூலியமா கொடுத்துருவோம். பார்சல் பணம் நீங்க கட்டி எடுத்துருவானுங்க. எங்களுக்கு கூடைக்கு நானூறு ரூபா கொடுத்துருவானுங்க. நான் புக் பண்ணி எல்எல்ஆர் காப்பி போன் நம்பர் ரெண்டும் வாங்கி கொடுத்துருவானுங்க. ஒரு நாள் விட்டு நீங்க எடுத்துக்கலாங்க.
சரிங்க. சரி, நீங்கள் வந்து பொருளுக்கு மட்டும் பணம் வாங்கிக்குவீங்க, பார்சல் செலவு வந்து அவங்க ஏற்றுக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா. இப்ப பார்சல் பணம் அவங்களுக்கு சேர்ந்தது.
சரிங்க. நீங்கள் இப்போ வேறு எந்த ஊருக்கு இப்போ அனுப்பிச்சிக்கிறீங்க?
நான் எல்லா தமிழ்நாடு முழுக்க நிறைய அனுப்பி இருக்கணுங்க.
சரி சரி.
எந்த எல்லாருக்கும் அனுப்பி இருக்கணுங்க. இப்ப நான் யூடியூப்ல வந்து நிறைய விளம்பரம் கொடுத்துருக்குறேங்க. அதனால பார்த்துட்டு மக்கள் நிறைய எங்கிட்ட வாங்குறாங்க.
சரிங்க.
பார்சல் மூலியமாவே நிறைய கொடுத்துட்றாங்க. நேரடியா வந்தாலும் வாங்கிக்கலாங்க.
சரிங்க.
உங்களுக்கு எப்படி சௌகரியம், உங்களுக்கு பார்சல் வேணா பார்சல் கொடுத்துருவோம்.
வந்து வாங்குறதுனால வந்து வாங்கிக்கலாம்.
சரி சரிங்க.
ஆட்டுக்கு மாடுகளுக்கு மட்டும்தான் அதிகமா தயாரிக்கிறேங்க நான்.
சரிங்க. வரவங்க சந்தைக்கு தான் வந்து பார்க்கணுங்களா இல்லை கடை எங்கே வர்றதுங்க?
நீங்க கடைக்கு வந்துடலாங்க.
கடை எங்கே இருக்குதுங்க?
ஊத்துக்குளிங்க, ஊத்துக்குளி சென்னிமலை ரோட்லிங்க.
ஊத்துக்குளி. ஊத்துக்குளி எங்கே இருக்குதுங்க? சரிம்மா ரோட்லிங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
இதெல்லாம் வந்து நீங்களே உற்பத்தி பண்ணுறதுங்களா?
அல்ல நாங்க சொந்தமா நாங்களே பண்றதாங்க.
சரி சரி
நாங்கெல்லாம் ஆளு வச்சு வேலை செய்யறதாங்க. எல்லாம் எங்களோட சொந்த தயாரிப்பு தாங்க. நான் வெளியே போய் டயர் வாங்கிட்டு வந்து அறுத்து இந்த மாதிரி கூட வந்து செய்யறதுங்க.
சரி சரி.
ஆமாங்க. எங்க போன் நம்பர் சொல்றேனுங்க,
ஆ சரி, ஃபோன் நம்பர் வேணுங்கிறது நீங்கள் அப்படியே கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட பேசிக்கிங்க.
பேசுங்க.
ஆனா ஒரு ஏழு வருஷம் வந்துட்டுக்கிறேன்.
சரி சரிங்க.
ஏன்னா
நீங்கள் சேவை வியாபாரம் தாங்களா?
சேவல் வியாபாரம், சேவல் வியாபாரம் முக்கியமா சேவல் வியாபாரம் தான்.
சரிங்க.
ஏன்னா
கோயம்புத்தூர்ல வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறீங்களா இல்லை இங்கிருந்து வாங்கிட்டு போய் அங்கே வியாபாரம்?
இங்கிருந்து வாங்கிட்டு போய் விற்கிறது, அங்கிருந்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறத.
சரி சரிங்க.
ஆனா நீலிக்கோணாம்பாளையத்துல வந்து சேவக்கார ராமன் கேட்டா ஊரே சொல்லு.
சரி சரிங்க.
ஏன்னா அது வரைக்கும் ஃபேமஸ் கோயம்புத்தூர் நீலிக்கோணாம்பாளையம்.
ம் ஆ சொல்லுங்கள்.
டை கருப்பு.
ம் சரிங்க.
நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறேன், ஒரு நாலு ரூபா தான் கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேன்.
ஆ சரி சரிங்க.
சரிங்களா? வேற என்ன டீட்டெயில் வேணும்?
ஆ
நம்ம கிட்ட வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வர வரலாம்.
ம் அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஏன்னா இப்போ மூணு மூணு ஒன்பது நாற்பத்தாறு எண்பது முந்நூற்றி எட்டு.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். Phone number phone number. ம் ம் சரி சரிங்க. ஆ சொல்லுங்கள்.
அண்ணா வணக்கண்ணா. நாங்கள் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்துல இருந்து வந்துருக்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருவிடை பண்ணிட்டு இருக்கிறோங்க. பெருவிடை குஞ்சு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்து குஞ்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பொட்டை குஞ்சுங்க தான். நம்ம வளர்ப்ப ப்ரீடிங் பர்பஸ்க்காக வளர்க்குறவங்களுக்கு நம்ம குஞ்சு கொடுத்துருக்குறோம். ஒரு நாளுக்கு குஞ்சு கொடுக்குறோம், ஒரு மாசத்துக்கு குஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி மூணு மாசத்து குஞ்சுகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. சுத்தமான தூய பெருவிடை இனத்துல இருந்து வந்த குஞ்சு தான். தரமா இருக்குங்க. குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சீ குறு குறுகிய நாள்ல நல்லா வளர்ச்சி அடையிற கோழிகள். இது வந்து விளையாட்டு திறனுக்குமே பயன்படுத்திட்டு வராங்க. ஓகே, நன்றி.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எவ்வளோ வருஷம் வந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கே வந்துருக்கீங்க, எவ்வளோ வருஷம் வர்றீங்க அப்படின்னு.
ஆ அப்படியா? இப்ப நான் நான் பாத்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து வந்துட்டு இருக்கிறேங்க. நான் இந்த பிசினஸ் பாத்தீங்கன்னா பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்லா தரமான ப்ரீடிங்ல இருந்து எடுத்து நல்லா கோழியில வந்து செலக்ட் பண்ணி அந்த லைனேஜ் மாறாத இந்த தூய பேரிடை இனத்தை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஓகே.
நீங்கள் வளர்த்ததுக்கு மட்டும் தானே இல்லை கட்டு சேவல் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறீங்களா?
கட்டுச்சேவல் நாங்கள் வளர்த்துறது இல்லைங்க. நாங்கள் விளையாட்டு திறமை தான் சொல்லி வளர்த்திட்டு இருக்கிறோம்.
சரிங்க. சரி.
ஆஹ் அதனால வந்து அந்த ரகத்தை உண்டானதாங்க. மயில், செங்கருப்பு, கீரி, காகா, பொன்றம், இந்த மாதிரி பர்டிகுலரா மசாலா பூதி, அந்த மாதிரி பூதி, அந்த மாதிரி நிறைய நம்மகிட்ட இருக்கு சேவல்.
ம் ம் சரி.
நீங்க குஞ்சு வாங்குற மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்
என்னுடைய தொலைபேசி நம்பர் தரேங்க.
கொடுங்க.
ஆனா வந்து பகல்ல எனக்கு அழைக்க வேண்டாம்.
ம்
சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல, ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேல நைன் ஓ கிளாக் குள்ள எனக்கு கால் பண்ணுங்க. தொண்ணூத்தி ஏழு பதினஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தாறு இதான் வந்து என்னுடைய தொலைபேசி எண்ணு.
இந்த மாதிரி நேரங்களை கூப்பிட்டீங்கன்னா எனக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஏன் அந்த பகல் நேரத்தில் கூப்பிட வேணா சொல்றேன்னா, விவசாயிகள் வேலை வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குதுங்க. நம்மளுக்கு விவசாயம் இருக்குது. அதனால வந்து நான் பகல் நேரத்தில் கூப்பிட வேணாம்னு சொல்ல வரேங்க. ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ஒன்பது மணிக்குள்ள இரவு வந்து கூப்பிட்டீங்கன்னா எனக்கு போதுமானதாக இருக்கும்.
சரி.
கூப்பிட்டு உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் எல்லாம் கொடுத்துக்கோங்க.
ம்.
புக்கிங் மூலியமா நம்ம குஞ்சு எல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரி. ஆ சொல்லுங்கள், நீங்கள் எப்படி எங்கேருந்து வர்றீங்க?
அண்ணா ஈரோடு மாவட்டங்கண்ணா.
சரிங்க.
இது பேர் டா லேபர் டாக்குங்கண்ணா.
சரிங்க.
முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
ம்.
பப்பியோட ரேட்டு வந்து ஆறு ரூபா வருதுங்கண்ணா.
சரிங்க.
மேல் ஆறு ரூபா வருது, ஃபீமேல் வந்து அஞ்சு ரூபா வருதுங்கண்ணா.
சரிங்க.
வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
Nine five eight five four one zero eight six எயிட்டுங்கண்ணா.
ம். ம். சொல்லுங்கள்.
தலைச்சேரி ஆடுங்க இது.
சரிங்க.
ரேட்டு வந்து பாஞ்சு ரூபா சொல்லுது, பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்கறாங்க.
ம்.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்கறாங்க, கொடுக்கல, கட்டல, நிக்கிறீங்க, விற்காது நிக்குது.
சரி சரிங்க.
அது நாட்டாடு, இது நாட்டாடுங்க.
சரிங்க.
இது ப- பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்கறாங்க, பதிமூணு ரூபாய்க்கு. இது கிடாயி, அது ஆடு.
ம். சரி சரிங்க.
அவ்வளவுதான். ஆமா பாத்துங்களா,
ஆ நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவ்வளவுதாங்க. பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்கறாங்க, நான் பதினா பதிமூணு ரூபாய்னா கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
சரி சரிங்க.
அவ்வளவுதாங்க.
அண்ணா எங்கேருந்து வர்றீங்க? எவ்வளோ வருஷம் வந்துட்டுருக்கீங்க?
நாங்க மொடக்குறிச்சியிலிருந்து வரோங்க, ஈரோடு மாவட்டம்.
சரி சரிங்க.
ஈரோடு மாவட்டத்திலிருந்து வர்றோங்க. வார வாரம் நான் முப்பது நாற்பது கொண்டாந்து வித்துட்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் விலை இல்லைங்க, கொஞ்சம் கம்மி, விலை விற்கலைங்க, கொஞ்சம் வே- விற்பனை கம்மி.
ம்.
இதெல்லாம் அவ்வளவுதாங்க.
சரி.